குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவை உப்பிலிப்பாளையம் சிஎஸ்ஐ இமானுவேல் ஆலயத்தின் பாதிரியார் Prince Calvin. இவர் ஜூன் 16ல் ஆலயத்தில் நடந்த ஆராதனை நிகழ்ச்சியில் இந்து மதத்தையும் இந்து மக்களின் நம்பிக்கைகளையும் இழிவுபடுத்தி பேசியது பெரும் சர்ச்சையானது. இதற்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு இந்து அமைப்பினர் போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் பாதிரியார் Prince Calvin மீது சாதி, மத, இனங்களுக்கிடையே விரோத உணர்ச்சியை தூண்டுதல் உட்பட 4 பிரிவுகளில் வழக்கு பதிந்தனர். பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்ததால் சர்ச்சை பேச்சு தொடர்பாக பாதிரியார் Prince Calvin மன்னிப்பு கேட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இருப்பினும் Prince கால்வினை கைது செய்ய வேண்டும் என இந்து அமைப்பினர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். கிட்டத்தட்ட 2.5 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் தலைமறைவாக உள்ள பாதிரியாரை இதுவரை கைது செய்யாததற்கு தமிழக பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழக அரசும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் Prince கால்வினுக்கு முன்ஜாமீன் பெற்றுத்தர திமுக வழக்கறிஞர் NR Ilango ஆஜரானதற்கு என்ன அர்த்தம் என்று கேள்வி எழுப்பி வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளது.
இந்து மத வெறுப்பாளர்களை திமுக போன்ற இண்டி கூட்டணி கட்சிகள் எப்படி பேணி பாதுகாக்கிறது என்பதற்கான சமீபத்திய உதாரணத்தை இந்த காணொலியில் காண்போம்.
இந்த இரண்டு சந்ததி தான் உலகத்தை ஆளுகிறது. ஒன்று ஆபிரகாமின் சந்ததி, இன்னொன்னு இஸ்மவேலின் சந்ததி தான் உலகத்தை ஆளுகிறதுங்க. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான் உலகத்தை ஆளுகிறார்கள். நம்ம இங்க என்ன வேணா சொல்லிட்டு தெரியல, அப்படி இப்படி எங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு சனாதனம் தெரியுமா, எங்களுடைய ஆன்மீகம் தெரியுமா, என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு தெரிகிற நீ என்னைய ஆன்மீகம் உங்களுக்கு அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது. திங்குமா? இங்கே இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான்.
இவர்தான் பாதிரியார் Prince Calvin. கடந்த ஜூலை மாதம் கோயம்புத்தூரில் இவர் இந்துக்களை மிகவும் இழிவுபடுத்தி பேசிய இந்த காணொலி வெளிவந்தது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு இந்து அமைப்புகளிடமிருந்து அழுத்தம் வந்ததால் தமிழக காவல்துறை இவர் மீது பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்தது. வழக்கு பதிந்த காவல்துறை இவரை கைது செய்ததா? இல்லை. திமுகவை எதிர்த்து யாராவது ஹத்ஸ் என்று தும்மினால் கூட இரவோடு இரவாக கைது செய்யும் Tamilnadu காவல்துறை Prince Calvin மீது ஜாமீனில் வெளிவர முடியாத சட்டப்பிரிவுகளின் கீழ் பல வழக்கு பதிந்தும் அவரை கைது செய்யாமல் காலம் தாழ்த்தியது காவல்துறை. Prince கால்வினும் பேருக்கு ஒரு மன்னிப்பு செய்தியை கொடுத்துவிட்டு தலைமறைவானார். 75 நாட்களுக்கு மேலாகியும் அவரை தேடுவதற்கு கூட திமுக அரசு முயலவில்லை. மாறாக அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அவருக்கு முன் ஜாமீன் பெற்றுத்தர இந்து மத வெறுப்பாளர் பாதிரியார் Prince Calvin சார்பாக திமுக வழக்கறிஞரும் ராஜ்யசபா எம்பியுமான NR Ilango ஆஜரானார். இந்து மக்களை வன்மத்தோடு விமர்சித்தவர் சார்பாக ஆஜரானது மட்டுமில்லாமல் Prince Calvin தவறாக எதுவும் கூறவில்லை எனவும் அவர் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டிருக்கிறது எனவும் திமுக MP NR Ilango கோர்ட்டில் பகிரங்கமாக வாதாடியது கோர்ட் ஆர்டரிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளாக இருந்த காலகட்டத்தில் வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார், நான் இந்தியர்களை வெறுக்கிறேன், அவர்கள் மிருகத்தனமான மதம் கொண்ட மிருகத்தனமான மக்கள் என்று. அன்று நாம் எதுவும் செய்வதறியாத அடிமைகளாக இருந்தோம். ஆனால் இன்று சுதந்திர இந்தியாவிலும் இப்படி பேசவிட்டு அரசின் துணையோடு தப்பிக்கலாம் என்றால் இதற்கு என்ன அர்த்தம்? Prince கால்வினை திமுக அரசு இப்பொழுதாவது கைது செய்யுமா? அவரை பாதுகாக்க துணிந்த NR Ilango மீது நடவடிக்கை எடுக்குமா? வெகுஜன இந்து மக்கள் பதிலுக்காக காத்திருக்கிறார்கள்.